இந்த உலகத்தில் நிறைய பேர் நல்லவங்க மாதிரி தாங்க பேசுகிறாங்க, நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க, நல்லவங்க மாதிரியே பேசி ஏமாத்துறாங்க. ஆனால் அது எப்படின்றத நல்லவங்கன்னு சொல்லி தான் பழகுறாங்க. ஆனால் அவங்களோட நல்ல குணம் எந்த இடத்துல தெரியுமா தெரியுது? அவங்களுடைய சுயகுணம் ஒரு சில கட்டத்தில் தெரியும் பொழுது கண்டிப்பாக அந்த கட்டத்தில் இறைவன் நம்மளை தாங்க காப்பாற்றிருக்கான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு குணம் உள்ளவங்களோட நம்ம நல்லவங்க நினச்சி பழகணும் பார்த்தீங்களா? அதை நம்ம தப்புங்கிறத இறைவன் நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஸ்பாட் பண்ணி காமிக்கும் பொழுது அப்போ உணர்ந்து அப்போ திருந்தி அப்போ வந்துட்டு விலகாம பாருங்க. அவன் உண்மையிலே புத்திசாலி தாங்க. உங்களுக்கும் அந்த மாதிரிலாம் வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் விலகிடுங்க, புத்திசாலித்தனமாக வாழ்ந்துருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆளுகள்லாம் நிறைய பேர் நிறைய பேர் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இதுதாங்க பொழப்பு, அவங்களுடைய வாழ்க்கையே இதுதான். யாரை கெடுக்கிறது, எப்படி பேசுகிற, அன்பாக பேசுவாங்க, அழகாக பேசுவாங்க. ஆனால் அந்த வார்த்தையிலேயோ அந்த பேச்சிலேயோ ஏமாந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், காலத்தில் என்றைக்குமே எந்திரிக்க முடியாது. இப்படி நிறைய பேர் நிறைய பேர் வாழ்க்கையை சூறையாடிட்டு இருக்கிறாங்க இந்த உலகத்தில். கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அந்த வலையில் விழுந்துடாதீங்க. ஏன்னா அது மோசமான வலை. அது வந்து ஒரு அதில் வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. அப்படி அனுபவிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கையிலிருந்து தப்பிச்சிருங்க. ஏன்னா ஏமாற்றுபவர்கள் உங்களை தேடி வந்து கொண்டே தான் இருப்பார்கள். ஏமாறுவதும் ஏமாறாமல் இருப்பதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் நான் ஏமாந்தேன், இன்றைக்கி நான் ஏமாறக்கூடாதுன்னு அதில் வெளியே வந்துட்டேன். இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு பட்டதுனால அதை உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்சால் நீங்களும் தப்பிச்சு வந்துடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள்.